ஹாய். ஒரு முக்கியமான விஷயம். அதாவது ஒருத்தர் பண்ற தப்பு வந்து நெறைய பேருக்கு வந்து அதோட பாதிப்பு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அப்படி ஒரு விஷயம் தாங்க நடந்திருக்கு. இப்போ Instamartல வந்து நான் எக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ கடைசியா ஒரு 2, 3 டைமா நான் வந்து செக் பண்ணிட்டேன். அதுல சில முட்டைகள்லாம் உடைஞ்சு தான் வருது. அத இமேஜ் எடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா, அதுக்கான ரீஃபண்ட் வந்து எதுவுமே குடுக்கல. என்னடா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, அப்படியே அந்த வீடியோலாம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது, தமிழ் டெக் அப்படிங்கிற ஒரு சேனல்ல வந்து டெக்னிக்கல் சம்மந்தமா நெறைய வீடியோஸ் வந்து போடுவாங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அத வந்து நான் பார்த்தேன். அதாவது ஒரு இடத்துல வந்து எக் வந்து ஆர்டர் பண்ணிட்டு, அந்த எக் எல்லாம் டேமேஜ் ஆகுற மாரி ஏஐல ஒரு இமேஜ் வந்து கிரியேட் பண்ணி, அந்த இமேஜ வச்சு அந்த முட்டைக்கான ரீஃபண்ட் எல்லாத்தையுமே ஒருத்தவங்க வந்து வாங்கியிருக்காங்களாம். அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, யாருக்குமே முட்டைக்கு வந்து இனி ரீஃபண்ட் கிடையாது அப்படிங்கிற மாரி பண்ணிட்டாங்களா என்னங்கிறது கன்ஃபார்மா தெரியல. ஸோ அத வந்து பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு இமேஜ் வந்து ஒரு ஏஐ இமேஜா இல்ல டைரக்ட்டா கேமரால எடுத்து அனுப்புறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, அந்த ஒரு சிஸ்டத்த வச்சு நீங்க எப்படி அத ரீஃபண்ட் வந்து குடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க? ஒண்ணு ரீஃபண்ட் இல்லன்னா ரிட்டர்ன் இல்லன்னா ரீப்ளேஸ்மென்ட் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து குடுக்கணும். ஆனா எதையுமே குடுக்க மாட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இல்ல அப்படின்னா அந்த முட்டை வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு டெலிவர் பண்ற விஷயம் ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா, அட்லீஸ்ட் அதையாச்சும் பண்ணணும். அதையும் பண்ணல. இல்ல அப்படின்னா எக் வந்து டெலிவரே பண்ணவே கூடாது. இந்த ஆப்ல இருந்து அந்த எக்குங்கிற ஆப்ஷனை எடுத்து விட்டுறணும். எதுவுமே இல்லாம இந்த மாரி உடைச்சு உடைச்சு அனுப்புறீங்க. அந்த முட்டை வந்து எத்தன நாள் ஸ்டாக்ல இருந்துச்சு அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ அந்த டேமேஜான முட்டைய வந்து எப்படி மக்கள் வந்து அத சாப்பிடுவாங்க? சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒண்ணு ரிட்டர்ன், இல்லன்னா ரீப்ளேஸ்மென்ட், இல்ல அப்படின்னா ரீஃபண்ட். ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து குடுத்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயம் தான். இப்ப நான் ஆர்டர் பண்ண முட்டையில பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 4 முட்டை வந்து டேமேஜ்டா இருக்கு. நான் மெயில் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதையாச்சும் அவங்க வந்து ஏஐயா இல்ல ஒரிஜினல் இமேஜ் தானா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு, ரீஃபண்ட் இல்லன்னா ரிட்டர்ன் இல்லன்னா ரீப்ளேஸ்மென்ட் ஏதாச்சும் குடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, இந்த ஏஐ வந்ததுலருந்து அதாவது டெக்னாலஜி வளருது அப்படின்னாலும், இந்த மாரி ஒருத்தங்க பண்ற அந்த ஸ்கேம்னால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.